சமைக்கிறதுக்கு முன்னாடி பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், date of packing August two thousand twenty four. இது எதுக்கு பார்க்குறேன்னா, எக்ஸ்பைரி டேட் என்றைக்குன்னு பார்க்கலான்னு. மற்றபடி நான் சமைச்சா அது அன்றைக்கே எக்ஸ்பைரி ஆகிடும், அது வேறு விஷயம். இருந்தாலும் என்னால் தெரிஞ்சுக்கணும். எப்போதும் பேக்கெட் ஓப்பன் பண்ணால் அதை பார்த்துட்டு ஓப்பன் பண்ணுங்கள்.
டுடே ஸ்பெஷல் பஜ்ஜி இனிமேல் தான் மிக்ஸ் பண்ண போகிறேன்.
என்ன பஜ்ஜின்னு தெரிஞ்சுக்கணும்ல. வெங்காயம் அண்ட் குடமிளகாய். வெங்காயம் ஃபார் மீ, குடமிளகா for me also. <laughs> Okay, bajji ready. Done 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 done. Marudhamalai மாமுனியே முருகையா.